வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் நண்பர்களே. இனிய மாலை வணக்கம். நண்பர்கள் அனைவருக்குமே இனிய மாலை வணக்கம். வாங்க பேசலாம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் பட்டன் அழுத்தலாம், பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க பேசுவோம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். நண்பர்களே வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். யார் live ல இருந்தீங்கன்னா வாங்க பேசலாம். அனைவரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்முடைய நேரலைக்கு வந்திருக்கீங்க, வாங்க பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க பேசலாம். நண்பர்களே வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். நம்முடைய நேரலையில் லைவ் கெதர் பேச போட்டிருக்கேன், வந்து பாருங்கள். எல்லாருமே வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்க் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து பேசலாம் நீங்களும், சரிங்களா? வாங்க பேசலாம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க. வாங்க, இனிய மாலை வணக்கம். நம்முடைய நேரலையில் வந்து பேசணுன்னா வந்து லிங்க் வந்து இருக்குது கம்யூனிட்டி போஸ்ட்டில், கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பேசலாம். வாங்க பேசலாம், சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம் நண்பர்களே. இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். நம்முடைய நேரலை உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துருங்க. நம்ம live ல வந்து நீங்கள் லைவ் கேதரில் வந்து பேசணுன்னா லிங்க் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது, வந்து பேசலாம். வாங்க பேசலாம். ஹாய், வாங்க. பேஷண்ட்டா இனிய மாலை வணக்கம். வாங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய live ல வந்து live கெதர் இருக்குது, கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. அதை லிங்கை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? You are so beautiful சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. மாலை வணக்கம் பாலாஜி அண்ணா அப்படி சொல்லியிருக்கீங்க. வாங்க வாங்க, மாலை வணக்கம் சகோதரி. வாங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துருங்க. இனிய மாலை வணக்கம். வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க எல்லாருமே சொல்லுங்கள். இந்த மாலை பொழுது அனைவருக்குமே நல்ல பொழுதாக இருக்கட்டும். காஃபி டீலாம் எல்லாருமே குடிச்சிட்டிங்களா சொல்லுங்கள். மதியம் என்ன சாப்பிட்டீங்களா? நம்மளுடைய live கெதரில் வந்து யாருன்னா பேசணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் இருக்குது பாருங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா நீங்களும் live ல வந்து கலந்து பேசலாம். சரிங்களா? வாங்க பேசலாம் நண்பர்களே. வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய மாலை வணக்கம். முதலாவது லைக் போட்டிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. live ல இருக்கக்கூடிய அனைவருமே வந்து லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். live ல யாருன்னா வந்து கலந்துக்கிட்டு பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் live ல வந்து பேசலாம். சரிங்களா? வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள் நண்பர்களே. நண்பர்களே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். கம்யூனிட்டி போ கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து லிங்க் இருக்குது. லிங்கை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் live ல வந்து என்னோடய வந்து பக்கத்தில் வந்து நீங்களும் பேசலாம். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம் நண்பர்களே. இனிய மாலை வணக்கம். யார் live ல இருக்கீங்களோ வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். live ல நீங்களும் வந்து பேசணுமா அப்படின்னா நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்கை டச் பண்ணி லைவுக்குள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா பாலாஜி? என்ன இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன் சகோதரி. நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்க? இனிய மாலை வணக்கம். நேரலையில் இணைஞ்சிருக்கீங்க. கமெண்ட் பண்ணிங்கன்னா பேசலாம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துருங்க நண்பர்களே. வாங்க, நம்முடைய நேரலையில் live ல வந்து live கெதர் போயிட்டுருக்கு. live கெதரில் நீங்கள் வரணும்னா நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? வாங்க பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பேசலாம். நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். நான் சாப்பிட்டேன். live இல் இருக்கும் அனைவருமே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நண்பர்களே வாங்க பேசுவோம். நேரலையில் இணைந்திருந்து பேசுங்க. சரிங்களா?
ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். உங்களோட நான் இணைந்திருக்கிறேன். வாங்க. கீரை அகத்திக்கீரை சாம்பார் சாப்பிட்டாச்சு. அப்படிங்களா? Super super. லைவ்ல இருக்கவங்க டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துருங்க. லைவ்ல வந்து இணையணும்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது, லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? live கெதர் போயிட்டுருக்கு, வாங்க பேசலாம். நண்பர்களே வாங்க பேசலாம். நீங்களும் live கெதர் இருக்குது. live கெதர் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது, லிங்கை டச் பண்ணி நீங்கள் உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? வாங்க பேசலாம். இனிய வணக்கம். வணக்கம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது, லிங்கை டச் பண்ணி உள்ள லைவில் வந்து பேசுறதா இருந்தால் பேசலாம். சரிங்களா? வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசுவோம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய நேரலையில் நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கம்யூனிட்டி போஸ்ட் லிங்க் இருக்குது, லிங்கை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் லைவுக்குள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? வாங்க பேசுவோம். ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் கொடுங்க. வாங்க, அனைவருக்குமே இனிய மாலை வணக்கம். நேரலையில் வந்து பேசணும்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது, லிங்க் டச் பண்ணி வாங்க பேசலாம். சரி சரி ஓகே, நான் விருந்தாளி வந்திருக்காங்க, அப்புறம் வருகிறேன். சரி சரி போயிட்டு வாங்க பத்திரமா. Okay okay. நண்பர்களே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய மாலை வணக்கம். live கெதர் போயிட்டுருக்கு. live கெதரில் யாருன்னா வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாங்க பேசலாம். கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உள்ளே வாங்க பேசலாம். சரிங்களா? இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? வாங்க பேசுவோம். ஜுவல் மர்டர் ஒர்க்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்கிறீங்க? டிஎம்எஸ் டிவி ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் கொடுங்க நண்பர்களே. வாங்க பேசுவோம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
நண்பர்களே கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். லைவில் வந்து பேசுகிறவங்க வந்து லைவ் கெதரில் பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? வாங்க பேசுவோம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசுவோம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி பேசலாம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க. வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசுவோம். நம்முடைய நேரலைக்கு வந்திருக்க அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம், பண்பான வணக்கம், பாசமான வணக்கம், பரிவான வணக்கம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்தாச்சா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். லைவ் கெதரில் வந்து பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் நம்ம லிங்க் இருக்குது. லிங்கை டச் பண்ணி நீங்கள் உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம். வாங்க பேசுவோம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்கை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து லைவ் கெதரில் பேச முடியும். சரிங்களா? வாங்க பேசலாம் நண்பர்களே, வாங்க பேசலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. சொல்லுங்கள் நண்பர்களே, பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள். நேரலையில் இணைஞ்சிருக்கீங்க, கமெண்ட் பண்ணீங்கன்னா பேசலாம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசுவோம். யார் லைவில் இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். லைக் போட்டு எடுக்கிறீங்க, ஓகே, பரவாயில்ல.
எல்லோரும் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள் நண்பர்களே, வாங்க பேசுவோம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நண்பர்களே என்ன பண்ணுறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இனிய மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணிங்கன்னா பேசலாம். இனிய மாலை வணக்கம். யார் live ல இல்லையா? இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கள். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள் நண்பர்களே, வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணிங்கன்னா பேசலாம். அமைதியாக இருக்கிறீங்க, ஓகே பரவாயில்ல. tamil தெரியாதுன்னு நினைக்கிறேன், சைலண்ட்டாக பார்த்துட்ருக்கீங்க. tamil தெரிஞ்சால் சம கமெண்ட் பண்ணுங்கள். இனிய மாலை வணக்கம். வாங்க பேசலாம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
நண்பர்களே வாங்க பேசுவோம். இனிய மாலை வணக்கம். நேரலையில் இணைஞ்சிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். யார் live ல இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். வாங்க நண்பர்களே பேசலாம். இனிய மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களே வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? காஃபி டீலாம் குடிச்சிட்டிங்களா? சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்முடைய நேரலைக்கு வந்திருக்கீங்க, வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம் நண்பர்களே. யார் live ல இருக்கீங்களோ, live கெதர் போயிட்டுருக்கு. live கெதரில் நீங்கள் கலந்துக்கணும்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். நம்ம live ல வந்து நீங்கள் பேசணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய மாலை வணக்கம்.
இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துருங்க. லைவில் வந்து நீங்களும் பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டு இருக்குது, அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து லிங்க் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வாங்க பேசுவோம். Hi, good evening. Good evening. Coffee டீலாம் குடிச்சாச்சா? live கெதர் தான் நம்ம live இருக்குது. இப்போது கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணி வரவங்க வரலாம். சரிங்களா? வாங்க பேசுவோம். யார் கரெக்டாக வரீங்கன்னு பார்க்கலாம். live கெதர் லிங்க்கு வந்து யார் கரெக்டாக கிளிக் பண்ணி உள்ளே வரீங்கன்னு பார்க்கலாம். கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் அப்படின்னு கேட்டிருக்கேன். நான் சாம்பார் சாப்பிட்டேன். பீட்ரூட்டு தோ தோட்டிருக்கிறதுக்கு. நீ என்ன சாப்பிட்ட, என்ன சமையல்? லைவில் வரவங்க ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் கொடுத்துட்டு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். live கெதர் போயிட்டுருக்கு. live கெதர் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து நீங்களும் பேசலாம். சரிங்களா? இனிய மாலை வணக்கம், வாங்க பேசலாம் நண்பர்களே, வாங்க பேசலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய நேரலைக்கு வந்திருக்க அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம், பண்பான வணக்கம், பாசமான வணக்கம். நண்பர்களே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நண்பர்களே என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வாங்க பேசுவோம்.
சைலண்ட்டாக பார்த்துட்ருக்கோங்க, கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி live ல வந்து உள்ளே வந்து பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்து பேசலாம். சரிங்களா? யார் யார் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்து பேசுகிறீங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? நண்பர்களே, இனிய மாலை வணக்கம். யார் யார் நம்ம live ல இருக்கீங்களோ வாங்க பேசுவோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். நேரலையில் இணைஞ்சிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். மாலை வணக்கம். ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் கொடுங்க வாங்க. அதே மாதிரி live கெதரில் வந்து பேசணும் விருப்பப்பட்டீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து நீங்களும் பேசலாம். சரிங்களா? யார் live ல உள்ளே வர போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். live ல இருக்கும் அனைவருமே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். live ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, வாங்க பேசலாம். அமைதியாக பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணிங்கன்னா பேசலாம். இனிய மாலை வணக்கம், வாங்க பேசலாம். யார் live ல இருக்கீங்களோ வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்கள்.
சைலண்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது யார்? கமெண்ட் பண்ணுங்கள். சைலண்ட்டாக பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. பேசலாம். நண்பர்களே, என்ன பண்ணிட்டுருக்கீங்க சொல்லுங்கள். வாங்க பேசுவோம். நேரலையில் இணைஞ்சிருக்கீங்க, கமெண்ட் பண்ணிங்கன்னா பேசலாம். நேரலையில் இணைஞ்சிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். அனைவரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? அனைவரும் டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா சொல்லுங்கள். அமைதியாக இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணீங்கன்னா பேசலாமே. ம் சைலண்ட்டாக பார்க்குறீங்க, ஓகே. ம் பேசுகிறது கேட்குதா கேட்கலையா? சைலண்ட்டாகவே இருக்கிறீங்களே. சைலண்ட்டாக பார்க்கக்கூடாது, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நண்பர்களே கமெண்ட் பண்ணுங்கள். சைலண்ட் வாட்சிங். அங்கே மழை பெஞ்சிட்ருக்கா, எப்படி இருக்குது சொல்லுங்கள் நண்பர்களே. கிளைமேட்லாம் எப்படி இருக்குது? இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட்டாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து மேகம் மூட்டமாகவும் இருக்குது. ஒரு சில பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் கொஞ்சம் திறந்துருக்கு. உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வாங்க பேசலாம்.
நண்பர்களே வாங்க பேசுவோம். இனிய மாலை வணக்கம். நம்முடைய நேரலைக்கு வந்திருக்க அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம், பண்பான வணக்கம், பாசமான வணக்கம். சரிங்களா? இத்துடன் நம்ம live வந்து நிறைவு பெறுகிறது. யாரும் live ல இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, live முடிச்சுக்கலாம். யாரா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா live முடிச்சுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.